அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி sakkaravalli kilangu நடுறதை பற்றி தான் கதைக்க போகிறேன். இந்த sakkaravalli கிழங்குன்றதுல இதுக்கு முதல் நான் ஆரம்பத்தில் மற்ற பயிர்கள் நடுற மூட்டம் இந்த sakkaravalli kilangu எப்படி நான் போத்திலுக்குள்ளே வச்சு, அதாவது இந்த இப்படி போத்தில் தான் ஜேம் போத்தில் எடுத்தேன். நான் போத்திலுக்குள்ளே இப்படி ஒரு கிழங்கை வச்சு இதில் இருந்து இப்படி பெரிய கண்டு ஜன்னல் அளவுக்கு வளர்ந்த காணொளி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் 6 துண்டாக வெட்டி அதிலே 6 கண்டும் மற்றது பக்கம் பக்கமாக முளைச்சதில் இப்படி மொத்தமாக 10 கண்டு உருவாகி இருக்கிறேன். அந்த 10 கண்டையும் நான் இப்போ காட்டுவேன் எப்படி இருக்குது. அதை நான் ஏற்கனவே நிலத்தில் நட்டுட்டேன். இந்த தடியை வெட்டி ஊண்டி பிறகும் வேர் வச்சா போல் ஊண்டி வச்சுட்டு அந்த கிழங்கைத்தான் திரும்ப நான் பார்த்தேன். ஓ, சக்கையாக போக இல்லையே, இன்னும் அதில் சத்து இருக்குது என்று சொல்லி திரும்ப வச்ச போது இந்த வேரொன்றும் இருக்கே இல்லை. திரும்ப வேர் வச்சு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 2 கண்டு பெருசாக வளர்ந்துருக்குது. அப்போ நான் அதையுமே இப்போ திரும்ப நட இருக்கிறேன். அதோட வேறு என்னென்னு சொன்னால் இதில் நான் இன்னுமே கிழங்கை நேரடியாக வச்சிருக்கிறார்கள். அதாவது sakkaravalli கிழங்கை வாங்கி வீட்டுக்குள்ளே வைக்கல அது உருளைக்கிழங்கு மாதிரி முளைச்சி வந்தேன்னு சொல்லி அந்த கிழங்கை வச்சு இதில் ஒரு 3 கண்டு வருது. அதையும் விட இன்னுமே சின்ன சின்ன கிழங்குன்னு சொல்லி வச்சு இந்த சாடிக்குள்ளே அப்படியே வச்சிருக்கிறார்கள். அதை அப்படியே முளைச்சி வந்திருக்குது. இந்த கிழங்கு தந்தது சிவா அண்ணன் ரூபாக்கா தான் இதை கொண்டு வந்து என்னடா பால்கனியில் இடமில்லை வைக்கிறது கண்டு சொல்லி அதை கொண்டு வந்து எனக்கு தந்தார்கள். உண்மையிலே அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு வைக்க இடமில்லாட்டிலும் அதை வைத்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறார்கள். இதை நான் எப்படி நடப்போகிறேன்? இப்போ இந்த கிழங்கு வந்ததுக்கு இது நான் இடம், அதாவது மண் எப்படி தயார் பண்ணுறேன் என்று சொல்லி பார்ப்போம். தயார் பண்ணைகளை இப்போ நான் இது என்ன நடப்போறேன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முதல் அந்த இடம் நடுவதற்கு முன்னம் அந்த இடத்தை எப்படி தயார் பண்ணுறது. இந்த இடத்தை நாங்கள் தயார் பண்ணைக்குள்ள நாங்கள் இதுக்கு முதல் இன்னொரு பயிர் வச்சிருப்போம். அந்த பயிர் இதே பயிர், அதாவது இந்த sakkaravalli kilangu இப்போ நடப்போகிற இடத்துல நான் முதல் இந்த இடத்துல sakkaravalli kilangu வச்சிருக்கவே கூடாது. இதில் நான் உள்ளி வச்சுருந்தேன். இந்த உள்ளி வச்சு அறுவடை செய்த கையோட இந்த 7ஆம் மாதம் நாங்கள் அறுவடை செய்யலாம். அந்த அறுவடை செய்த கையோட இந்த இதுக்குள்ளே ஏற்கனவே நாங்கள் வச்ச பசலியலும் அரைவாசி உக்குப்பட்டு அரைவாசி உக்குப்படாமல் குதிரைச்சாணம் எல்லாம் போட்டு இருந்தது. அதை நாங்கள் திரும்ப கிண்டுறோம். கிண்டி அறுவடை செய்த உள்ளி எடுத்துட்டு தாழ்ப்பமாக வடிவாக கிண்டி குளியல் எப்படியான குளியல் எல்லாம் போடுறேன்னு சொன்னால், உதாரணத்துக்கு நான் மற்ற பயிர்கள்ட பழுத்த இலியல் அதுகளெல்லாம் வெட்டி வெட்டி வச்சு வாளிக்குள்ளே சேர்த்துடுவேன். அதை விட வாழையிலேயுமே கீழ் இலியல் கொஞ்சம் பழுத்து வர அதையும் வெட்டி சேர்த்து வச்சுருந்தேன். மற்றது கொம்போஸ்ட் உள்ளுக்குள்ளே சேர்க்கிற முட்டைக்கோது, வாழைப்பழத்தோல், நிறைய உருளைக்கிழங்கு தோல், வெங்காய தூசு அதுகள் ஒன்றுமே வீணாக்க மாட்டேன். அது எல்லாமே சேர்த்து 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 வச்சுட்டு தேயிலை அப்படியே 2-3 வாளியண்டு சேர்த்து வச்சுருந்துட்டு அதை கோப்பித்தூள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்குள்ளே போட்டு போட்டு படபடியாக நாங்கள் தாக்குறோம். அதை விட சிட்ரோனம் குறைட்டவும் ஆங்காங்கே இதண்ட உடனே அதை அந்த குருத்து பதம் வரைக்குள்ளே அதை வெட்டி எடுக்கணும். கொஞ்சம் விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கொண்டு நேரம் இல்லை, அல்லது வேறு இலையில நாங்கள் பாவிக்க இந்த இலை பாவிக்காம விட்டோன்னா கொஞ்சம் முத்துப்பட்டுரும். அப்போ நான் என்ன செய்கிறேன், அதை நல்லாயே அதை வளர விடுறேன். எதுக்காகன்ட்டு சொன்னால் அதை பசலையாக இலையாக தாக்குறதுக்கு. அப்படி இருந்ததை கூட நான் அத்திமர அடியல்ல சிட்ரோனம் குரோயிட்டவை நட்டு விட்டபடிக்குன்னா அதுவும் வளர்ந்து சடைச்சி நிற்க அதை இப்போ எல்லாம் கட் பண்ணுறேன். கட் பண்ணி கொண்டு வந்து அதையுமே அந்த மண்ணுக்குள்ளே சேர்த்து கொம்போஸ்ட்டையும் இந்த பச்சை இலைகளையும் மாற்றி மாற்றி தக்காளிகளை பார்த்து கீழே டபுளாக வளர்ந்த கெட்டுகள் அந்த நெட்டுகளையும் எல்லாம் வெட்டி இலைகளை குறைச்சி விட்டால் தான் உள்ள சின்ன காயல் நல்லா காய்க்குமன்றதுக்காக அதுகளை எல்லாம் பார்த்து பார்த்து பொறுக்கி கிளியர் பண்ணி கொண்டு வந்து எல்லாம் தாட்டு நாங்கள் அதுக்கு மேலே எப்படி நட போகிறோம்ன்ற இடத்த பார்க்க போகிறோம். இப்போ நடுறதுக்கு முதல் இவ்வளோ அலுவலையும் இப்போ செய்துட்டோம். இனி செய்த உடனே என்ன செய்தோன்னு சொன்னால் அதே ஒரு அச்சரிக்கை அந்த அப்படி கிழங்குகள் அப்படி நட்டுட்டா நாங்கள் கண்டபடி கால் மிதிக்கப்படாது. கால் மிதிக்கிறது, ஏதுனொண்ட போடுறது, அமர்த்துப்படுறது, அந்த மண் அமர்த்துப்படப்படாது, இறுகப்படாது. அப்போ அது லூஸாக இருக்கிறதுக்காகத்தான் நான் இலியல் குளியல் பொச்சுகள் 2-3 சிரட்டியல் இருந்தது அதையும் ஆங்காங்கே எங்கேயும் போட்டுருவேன். என்னென்னு சொன்னால் அது லொக்குவா லூஸாக இருக்கும், அந்த இடம் அப்படி இறுகாமல் கூட அதை வச்சிருக்கிறதால அப்படி இருக்குமன்றதுக்காக பொச்சு மட்டை இந்த பொச்சு தும்புகள் மற்றது சிரட்டை கூட இடக்கடை சேர்த்துருக்குறேன். அப்படி தாட்டிட்டு மற்றது பலகை எடுத்து 4 மூலையும் புனைச்சல் அப்படியே போட்டு தொடுத்து போட்டு இங்கே நான் இந்த பலகையை கொண்டு வந்து இந்த மட்டத்தில் வச்சிருக்கிறேன். இப்படி பெட்டியாக நான் வச்சிருக்கேன்ல, இதில் என்ன நன்மை, ஏன் சும்மாயே நடலாமன்ட்டு நீங்கள் யோசிக்கலாம். இதை வச்சுட்டு நான் மண்ணை போட்டு போட்டு உயர்த்தி உயர்த்தி கொண்டு இன்னும் ஒரு பலகை வச்சு மண்ணை போட்டு உயர்த்திட்டு அதை நட்டேன்னு சொன்னால் உயர உயர நாங்கள் கொண்டு வந்து உயர்த்தி நடேக்கில்ல ஒன்று நத்தையல் கரகட்டிகளால் வர்றதுகள் ஏறி வர்றதுன்ற தன்மை குறைவாக இருக்கும். இல்லையென்று பூரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற பயிர்கள் இருக்கிறபடியாக எனக்கு மற்ற பயிரோட மினக்கடும் இதுக்குள்ள பட்டண்டு வராது இப்படி உயர்த்தி விட்டா. மற்றது கீழில் விட மேலே வரைக்குள்ள வெக்கத்தன்மை கூடவே இருக்கும். உயரம் கூடைக்குள்ள நல்ல வாமா வச்சுட்டு கேட்கல அடக்கமாக இருக்கும், பயிர் விளைச்சலும் கூடும். மற்றது லூஸாக இப்போ நான் இதை கவர் பண்ணி இதை கேட்கல, இதுக்குள்ள காலடி வைக்கவே மாட்டேன். மற்றது நின்று செய்யவும் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே sakkaravalli kilangu நடுற விதத்தை காட்ட போகிறேன், எப்படி நடுறேன், எந்த விதத்துலேயும் அதை நட வேணும், இன்னும் பெருக்கமாக இருக்குமென்று சொல்லி. அப்போ உயர உயர வைக்கலே எங்களுக்கு குனிஞ்சு கொண்டு வேலை செய்கிறதுக்கு ஈஸி. மற்றது பயிருக்கு நல்ல வெக்கியை கொடுக்குது, மற்றது அடக்கமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமும் ஒரு அடக்கமாக ஒன்றை வச்சிருக்கே எங்களுக்கு ஒரு மன திருப்தி.
அந்த மன திருப்தியோடு செய்யக்குள்ள அந்த பயிரோட கதைக்கிற தன்மை எங்களுக்கு கூடும். அதிலேயுமே அதுண்ட வளர்ச்சி கிழங்கு வைக்கிற தன்மை இருக்கும். இப்போ கிழங்கு நேரடியாக வச்சு உருவாக்கினதும் இருக்குது, கிழங்கிலேருந்து தண்டு உருவாக்கினதும் இருக்குது. நாங்கள் வைக்க போகிறோம். அது எப்படி என்று சொல்லியே நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம். நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றா எடுத்து அதுக்குள்ளே வச்சு, உதாரணத்துக்கு இப்போ நான் இதை வைக்க முதல் இதை விளங்கப்படுத்துகிறேன். இதில் நாங்கள் இவ்வளோ வந்திருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு கணுகடியாக வெட்டி கூட தண்ணிக்க வச்சோன்னே ஒரு 4 நாளில் வேர் வச்சிடும். 4 நாளில் அது இப்படியே நடலாம். இல்லையென்று சொல்லி சொன்னால் சில இதுகளை பார்த்து நாம் வெட்டி டிரெக்டாகவே நடிக்கணும். வேண்டாம், உருளைக்கிழங்கு மாதிரி இதுவும் பக்க பக்க பக்கன்ட்டு ஈஸியாக வளரும். இதை நாங்கள் இப்படியே எடுத்துட்டு மண்ணுக்குள்ளே இவ்வளோத்தையுமே அப்படியே தாட்டு விடுவேன். அப்போ அங்கங்கே நான் மண்ணுகளை போடேக்க இந்த கணு இடியோட வேர்கள் வரும். இந்த கணு இடியோடு எத்தனை ரெண்டு பாருங்க, இதில் 3 4 5 6 7 8 9 10 கிட்ட இருக்குது. இந்த 10 இடத்துலையும் கணு இடை வச்சு அந்த இடத்துல கிழங்கு வைக்கும். அப்போ எவ்வளோ தூரம் நாங்கள் மண்ணுக்கு மரம் மரமாக வர இடம் இருக்கிற இருந்தாண்டா, பெரிய அளவில் இடம் இருந்தால் அதை மண்ணுக்குள்ளே அப்படியே நீட்டி அப்படியே மண்ணுகளை அந்த கணு இடிகளோட போட்டு போட்டு விட்டால் அது வேர் வைக்க போதும். இதை நாங்கள் இப்போ நட போகிறோம். இப்போ நாங்கள் இதை மெதுவாக இந்த பார்த்தீங்களா, இப்படி kilanku பாதி kilanku தான் வெட்டி வைவிட்டுருக்குது. எப்படி கண்டு 3 கண்டு வந்திருக்குது கிழங்கை வெட்டி வைக்கல. மற்றது இதை இதண்டைக்கு இந்த மண் உடையாமல் இந்த வேரால் இறுகப்பட்டிருக்கணும். தாராளமாக இறுகி பாருங்க, சாடி சேப்புக்கு வந்திருக்கு. இப்போ நான் இதில் நட்டுட்டு இப்படியே கொடியை நீட்டுக்கு எடுக்க போகிறேன். இப்போ இதில் இந்த முளையும் புரிம்பா நடுவேன், இது முளைக்கும். இதில் எவ்வளோ இப்படி கிண்டேக்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு பசலையெல்லாம் போட்டு நாங்கள் இப்படி வச்சுருக்கோம். அப்போ தான் கிழங்கு வைக்கும். கீழே எவ்வளவு மண் லூஸ் லூஸாக இருக்கோ கிழங்கு வைக்கிறதுன்ற அளவும் கூடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல அப்படியே நான் வைக்கிறேன். இப்படியே வச்சுட்டேன். இதை சாடியாக இந்த கணக்குக்கு மூடினா சரி. இப்போ இதை வச்சுட்டு நாங்கள் அண்டண்டாட இது நல்ல பசலமாக நெடியல்ல உரங்கள் போடேக்க இதுக்கு மேலே மெல்லிசாக மண்ணுகளும் கொஞ்சமாக போடுவேன். இப்போ நான் இதை இப்படியே நீட்டுக்கு மண்ணுக்குள்ளே புதைக்க போகிறேன். இப்படி விடைக்க இந்த கணு இடையல் இருக்கிற இடத்துல இந்த மேலே இப்படியே இலை வரும். இந்த இடங்களில் நாங்கள் மண்ணை போடுறோம். இது இந்த குருத்து இப்படியே இருக்குது. இதில் பார்த்தோம்னா இந்த இடையில கொஞ்சமாக அவடத்து அந்த இப்படி என்று சொன்னால் வேர் பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கள் தானே, கொஞ்சம் மெல்லிசாக தான் அவடத்தை மண் போடுறேன்.
இப்போ நாங்கள் இந்த சாடிக்குள்ளே இருக்கிறதை அப்படியே எடுக்கிறோம். பார்த்தா இந்த சின்ன சின்ன துண்டு துண்டாக வெட்டி வச்சிருக்க அந்த உருளைக்கிழங்குல தோல் வெட்டி வைக்க ஒரு சகோதரியின் காணொலி பார்த்துட்டு எல்லாம் kilanku பெருத்து வந்த மாதிரி இதையும் நாங்கள் ஓரளவுக்கு தனித்தனியாக்கிட்டு ஆங்காங்கே நடுக்குள்ள நட்டால் அவை கரையெல்லாம் கொடி விட்டு வரும். இதில் பார்த்தா ஒரு சின்ன ஒரு துண்டை வெட்டி வச்சிருக்குது. இந்த 2-3 கண்டு வருது. இதில் வைக்கிறேன். ஓரளவுக்கு இப்படி தாழ்ப்பமாக வச்சா அந்த kilanku வைக்கிறதுக்கு பிறகு நாங்கள் மேலே வந்தால் கொஞ்சம் மண்ணை அணைச்சி விடலாம். இது இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்கிறபடியினால இந்த வேர் முழுக்க உள்ளுக்க வைக்கிறபடியாக ஒரு கொஞ்சம் தாழ்ப்பமாக எடுக்கிறேன். இதுவுமே நாங்கள் ஒரு கிழங்குல இருக்கிறபடியாக அப்படியே விட்டுருக்குது. பிறகு கொடி வளர பிடிச்சி மண்ணுக்குள்ளே தாக்கலாம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே ஒரு கிழங்குலேயே பக்கம் பக்கமாக இருக்கிறபடியாக அப்படியே நட்டுட்டு இதில் இந்த கொடி வளர்ந்து வர கொடியில் பிறகு நாங்கள் வெட்டி ஒரு தண்ணிக்குள்ளே வச்சா கூட அதில் கூட உருவாக்கலாம். இப்போ நல்ல பிலமாக அந்த அடியில் அவர் kilanku வைக்கிறதுக்காக அப்படியே நட்டுருக்குறேன். இதையும் இப்போ எடுத்தால் இதில் பார்த்தீங்கன்னா இதையுமே நான் அப்படியே நடப்போகிறேன். அல்லது புரிச்சு கூட நடலாம் நாங்கள். இதில் நான் தனி உண்டை இப்படி வேரோடு எடுக்கணும். நாங்கள் இந்த கிழங்கா இருந்தாலும் புரிச்சு எடுக்கல வேரோடு எடுக்கணும். இதில் நான் ரெண்டு அப்படி எடுக்கிறேன். ரெண்டை புரிம்பா நட போகிறேன். இதில் பார்த்தால் இதை கொஞ்சம் இங்கே கையால் கிண்டுற மாதிரி இந்த நிலம் இருக்கணும். அப்போ தான் அந்த kilanku வேரோடி kilanku வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்க, இப்போ இதில் இப்படி நட்டாச்சு. இதை நாங்கள் இப்படி நட்டுட்டு ஓரளவுக்கு இப்படி அமர்த்தி விட்டால் சரி. மற்றதையும் இதில் நடப்போகிறோம். நாங்கள் உருவாக்குறோன்னு சொன்னால் இந்த கெட்டில் வர்றதை, அதாவது முளைச்சி வர்றதை நாங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வெட்டி வச்ச வேண்டாம். உதாரணத்துக்கு இதில் இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா போல் வெட்டி வச்சால் அது முளைச்சி வரும். இப்போ நாங்கள் இதில் இந்த நாங்கள் பதப்படுத்தின மண் எப்படி இருக்குன்றதை இப்போ இதில் பார்த்து தான் தெரிஞ்சு கொள்ளுவீங்க. ஆயுதம் பாவிக்காமல் இப்படி போடேக்க அடியில் இவ்வளோ பேரும் இந்த இதில் நிற்கேக்க இனி இந்த வட்டத்துக்குள்ளேயே அடக்கமாக இருக்கும். இப்போ இப்படி அமர்த்தி விட்டால் சரி. பார்த்தீங்கன்னா இவ்வளவுமே ஒரு kilanku இருந்து உருவாக்கப்பட்ட கணக்குக்கு வந்திருக்கு. ஏன்னா அந்த ஒரு kilanku சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டு வச்சு உருவாக்கி எடுத்த sakkaravalli kilangu தான் இவ்வளவு. இப்படி நீங்கள் அடக்கமாக உங்களுக்கு வசதி என்று சொன்னால் இப்படி இன்னும் ஒரு பலகையை உயர போட்டுட்டு இந்த ஒரு பலகை உயரத்துக்கு மண்ணை நிரப்பிட்டு மற்ற பலகையை உயர்த்திட்டு நட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் விசேஷமாக இருக்கும். நான் இப்போ நாங்கள் நார்மலாக இந்த sakkaravalli kilangu 5ஆம் மாதம் மே மாதம் நட்டுறணும். அதாவது உருளைக்கிழங்கு வைக்கிற காலங்களில் நாங்கள் உருவாக்கி வைக்க வேணும். ஆனால் இப்போ நான் ரெண்டாவது அடுத்த தினமாக அது 2-3 மாதத்துக்குரிய பயிரென்று சொன்னால் இப்போ வச்சிருக்குது. பாப்போம் என்னென்னு சொன்னால் கண்டுகள் இருந்தது எல்லாம் ஆராய்ச்சி தான் செய்து பார்த்து தான் எங்கட இடங்களில் எப்படியும் 11ஆம் மாதம் செல்லும் அந்த குளிர்தன்மை வர்றதுக்கு. மற்றது இது காய் வர்றளவு காயை எடுத்துக்கொண்டு இந்த இலை இங்கே ஜெர்மன் நாட்டவர் கீரை கறியாக காய்ச்சிவினர். நாங்கள் எப்படி கீரை சுண்டுறது கீரை காய்ச்சுறதுன்னு சொல்கிறோம் தானே, அதே மாதிரி இந்த இலைகள் நல்ல இலைகளாக வர இந்த பூசணி இலை நீங்கள் வறக்குமா போல் அந்த இலையிலையும் கீரை கறியாக காய்ச்சுறது. வர இல்லை கீரையாக நீங்கள் வதக்கி காய்ச்சலாம். மற்றது ஒரு கிழங்குல உள்ளதான் அந்த பெட்டிக்குள்ளே நான் நட்டிருக்கிறேன். இதை நான் என்னென்னு சொன்னால் உருளைக்கிழங்கு வச்ச வாளி இருக்குது, அதை நான் உருளைக்கிழங்கு எடுக்க வேணும். அதை எடுத்து போட்டு அதுக்குள்ளே தாவாரத்துக்கு கீழே வச்சு விட போகிறேன். என்னடா ரெண்டுமே பரிசோதிக்க போகிறேன். ஒன்று, நாங்கள் இப்போ 7ஆம் மாதம் வெளியில் நட்டிருக்கிறோம். அதே நேரம் இந்த 7ஆம் மாதம் இதை நான் சாடிக்குள்ளே வைக்கலையே அது எவ்வளோ தூரம் விளைச்சலை தருது, எவ்வளோ காலம் நிற்கிதுன்றதையும் பார்க்க போகிறேன். அதோட இந்த இலையில நாங்கள் ரெண்டுமே ஜூஸ் பண்ணலாம். பிந்தி நடுறதால கிழங்கு வைக்குமோன்ட்டு யோசிக்காதீங்கோ. இடம் இருந்தால் கட்டாயம் நீங்கள் வையுங்கோ. சும்மா அந்த கிழங்கை வாங்கி ஒரு கராச்சிக்கையோ அல்லது ஒரு சும்மா வைக்கவே முளை வருது. அல்லது நீங்கள் என்ன செய்யுங்கோ, பொலித்தீன் பேக்கில் ஒரு 2 நாளைக்கு சாடையாக மூடி போட்டு வைக்க அந்த வேர்வைக்கு முளை வரும். அப்போ முளை வந்தால் போல் நீங்கள் அதை கூட சாடிக்குள்ள உருளைக்கிழங்கு நடுமா போலே அதை அப்படி நடுங்கோ. பிறகு இது முளை வந்துட்டால் நீங்கள் இன்னும் இடம் இருக்கோ கட் பண்ணி கட் பண்ணி வையுங்கோ. ஒரு 4 நாளில் வேர் வரும், நீங்கள் அப்போவே இதண்டலாம். ஆனால் ஒரு சிலர் அப்படியே வெட்டி நேரடியாயே அதை வைக்கினாம். அதை நான் Germany இந்த நாட்டவர் அப்படி செய்ததையும் பார்த்துருக்குறேன். நேரடியாயே அப்படியே வெட்டிட்டு அதுக்குள்ளே மண்ணுக்குள்ளேயே தாக்கினோம். அது வேர் வைக்கிற தன்மை. இப்போ இந்த துளசி இதுகளை நீங்கள் கிளாஸுக்குள்ளே தண்ணி வச்சு வச்சா 4 நாளில் வேர் வந்துடும். அப்புறம் இன்னும் 2 கிழமை விட்டால் அந்த வேரே குமைஞ்சு போய் நிற்கும் கொத்தா. அதே மாதிரி தான் இதுக்கும். இப்போ நான் காட்டியிருந்தேன், நீங்கள் பாருங்க. இதுக்குள்ளே நீங்கள் இந்த வேர் ஊறுறதுக்கு மட்டும் தண்ணி விட்டால் சரி, அப்படியே நிற்கும். இதை நான் அதுக்குள்ளே வச்சுட்டு சாடிக்கு இந்த ஒரு கண்டு வச்சுட்டு வளர்ந்து வர வர அப்படியே பிடிச்சி பிடிச்சி அதை வட்டம் சுற்றி காட்ட போகிறேன். அதை அந்த உருளைக்கிழங்கு சாடி உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு தான் இதை நட போகிறேன். அப்போ இது நடவே இன்னும் எனக்கு ஒரு கிழமை லேட்டாக தான் நட போகிறேன். பார்ப்போம் ரெண்டு விளைச்சலும் வேலைக்கு இப்போ 7ஆம் மாதம் அதுக்கு இருக்கு, 8ஆம் மாதம் தொடக்கத்தில் சாடிக்கு நடுறதை காட்டுறேன். இப்போ உங்களுக்கு இந்த sakkaravalli kilangu பற்றிய தகவல்களை சொல்லி இருக்கிறேன். நீங்கள் யார் யாருக்கு உங்களுக்கு பிடிக்குது இது வைக்க, இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க, இல்லை கீரையாயோ கிழங்கு கிழங்கா அவிச்சு சாப்பிடலாம், அவிச்சு சும்மாயே சாப்பிடலாம். அதே நிறைய வருத்தக்காரருக்கு நல்லமன்று சொல்லி உருளைக்கிழங்கை விட இப்போ மக்கள் அறிஞ்சறிஞ்சு எல்லாருமே டாக்டர் ஆகிட்டினம்ன்ட்டு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அந்த காலத்தில் நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த ஃபோனுகள் இதுகள் யூடியூப்புகள் அதை பற்றி ஒரு சிந்தனையே இல்லை. இப்போ எல்லாருமே டைம் இருக்கேக்க தாங்கள் என்னென்னத்தில் ஆர்வமோ அதை பற்றி கற்று கற்று கற்றுக்கொண்டு ஆராய்ஞ்சு நிறைய உண்மையிலே அறிவாளிகள் என்று தான் சொல்ல வேணும். அதை நீங்கள் ப்ராக்டிஸாயும் நீங்கள் அதை பயன்படுத்தி செயல்பட்டு கொண்டு வந்தால் ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழலாம். அதுவுமே நிறைய சந்தோஷம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த காணொலியை இத்தோடு முடித்துக்கொள்கின்றேன். இதில் ஏதாவது விளக்கங்கள் கேட்கண்டா நீங்கள் எழுதினா நான் பதில் தருவேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்க முதல் மற்றொரு இன்னொரு அன்பர் கேட்டிருந்தார், இந்த மாதுளை மரம் மாதுளை இலையை நீங்கள் எண்ணத்தோட நீங்கள் சேர்த்து பாவிப்பீங்க என்று கேட்டிருந்தார். நான் மாதுளம் இலை கொஞ்சம் முத்தின இலையாக இருந்தால் டீக்கு போடுவேன். சோத்துக்கள் அவிக்கும் போது அந்த வேப்பமில போடுறேன்ட்டு முந்தி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதையுமே போடுவேன். ஏன்னு சொன்னால் பிள்ளைகள் நேரடியாக போட்டால் சாப்பிடாயினம்ன்றதுக்காக சோத்துக்க போடுறது, டீ குடிக்கிறது. மற்றது இந்த கேள் என்று சொல்லப்படுற இலியோட சேர்த்து வறுக்கேக்கில் நாங்கள் அந்த இலியையும் கழுவி போட்டு தூள் தூளாக வெட்டி போட்டு அதோட சேர்த்து நல்லா நிறைய தேங்காய்ப்பூ, மஞ்சள் தூள், கொஞ்சம் சீரகத்தூள், மிளகுத்தூள் போட்டு வதக்கி போட்டு எடுத்து அதை ஒரு வரியாக சாப்பிட்றோம். அடுத்தடுத்த காணொலியில் நாங்கள் சந்திக்கல அந்த மாதுளை மரம் பற்றிய மேற்கொண்டு விவரம் அதில் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.